வாங்க sir, Uzhavan real estate video பார்க்கும் அனைவருக்கும் இனிய வணக்கம் சார். சார், இப்போ நம்ம பார்க்க இருக்கிற இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் தொண்ணூற்றி ஏழு சென்ட்டு. ஆமாங்க சார், சூப்பரான ஒரு சைட்டு சார். ரைட்டுங்களா? சைடு ஃபுல்லாகவே பென்சிங் போட்டிருக்காங்க. பென்சிங்னா கல் மட்டும்தான் நட்டிருக்காங்க, மற்றபடி அந்த கம்பி வலை வந்து போடலை. ரைட்டுங்களா? அந்த அளவுக்கு ரோடு டச்சில் சூப்பரான ஒரு சைட்டு சார். சார், இதில் வந்து போர் போட்டாவே போதும், அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு தண்ணி வளம் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் சார். ரைட்டுங்களா சார்? பாருங்கள், சாயில் எப்படியப்பட்ட சாயிலுன்ட்டு. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சைட் வந்து ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும் சார். ரைட்டுங்களா சார்? லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக ரோடு வந்து காமிச்சிருக்கேன். ரைட்டுங்களா? இந்த அதாவது மண் ரோடு டச்சிலேயே வந்து இருக்குது, தார் ரோடு டச்சும் வந்து இருக்குது சார். அந்த கார் நிற்கிது இல்லைங்களா, அது வந்து ரோடு. ரோடுனா இப்போ வந்து தார் ரோடு போட்டுருவாங்க. ரைட்டுங்களா? அந்த அளவுக்கு வந்து ரோடு வந்து ரெடி பண்ணிட்டு வந்துட்டுருக்குறாங்க. பாருங்கள், சாயிலு ரெட் சாயிலு, சூப்பரான ஒரு சைட்டு. ஒரு சென்டின் விலை இருபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசலாம். பாருங்கள், இந்த பென்சிங் ஃபுல்லாக இதில் வந்து பக்கத்தில் வந்து மண் ரோடு. ரைட்டுங்களா? மண் ரோடு டச்சு கிட்டத்தட்ட நமக்கு ஒரு நூற்றம்பது அடி இரநூறு அடி கிட்ட இருக்கும் சார். அதே வந்து தார் ரோடு டச்சு நமக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது அடியிலேருந்து ஐம்பது அடி வரைக்கும் இருக்கும் சார். இந்த சைட்டு பிடிச்சனா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறேன். பாருங்கள், இது ஜல்லி ரோடு சார். அந்த ஜல்லி ரோடோடைய டச்சு. ரைட்டுங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.